ஜான் அகாடமியிலிருந்து நம்பர் ஃபோர் தனது முதல் ஆட்டத்தை துவக்குகிறார்.
சிறப்பு.
அருமை, அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள். பாண்டியன், ராஜசேகர பாண்டியன் இதோ தோட்டுக்காரி அணிக்காக தனது முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்துள்ளார் தனது அடியின் மூலம். சீவலப்பேரி பாண்டியன், ரத்னவேல் பாண்டியன், ராஜசேகர பாண்டியன். இதோ அஜித்குமார், பிவிஆர் அஜித்குமார் நமது விழாவிற்கு நான்காம் பரிசு தந்து சிறப்பித்த பிவிஆர் அஜித்குமார் உங்களுக்காக. இதோ ஜான் அகாடமி அணிக்காக தனுஷ் ஒரு வெற்றி புள்ளி ஜான் அகாடமி அணிக்கு. இதோ தோட்டுக்காரி அணிக்காக செல்வன், தமிழ்நாடு காவல்துறை. அடுத்த ஆட்டமாக பிஎஸ்என் கல்லூரி அணியினரும் வெண்ணிலா பி அணியினரும் தனது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். வீரர்களே, காலதாமதம் வேண்டாம். வெண்ணிலா அணி வீரர்கள், ஹோம் டீம், நீங்க கொஞ்சம் தயாரா இருந்துடுங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Dhanush, John academy. John academy அணிக்காக Dhanush. Third raid, do or die. மீண்டும் போலீஸ் லிங்கத்துறை. போனஸ் லிங்கத்துறை, இவர் சிறந்த நட்சத்திர ஆட்டக்காரர், ஒரு போனஸ். தொட்டான் தொட்டான். மூன்று வெற்றி புள்ளி, மூன்று வெற்றி புள்ளி, மூன்று வெற்றி புள்ளி. சூப்பர் ரைடு தனுஷ் தனது ஆட்டத்தின் மூலம் சூப்பர் ரைடை நிகழ்த்தியுள்ளார் தனுஷ். தோட்டுக்காரி அணி வீரர்கள் மூன்று வெற்றி புள்ளி.
Time out, time out. Thottukari அணி வீரர்கள் மூன்று அணி வீரர்களும் வெண்ணிலா kabaddi குழு பி அணி வீரர்களும் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். வீரர்களே, காலதாமதம் வேண்டாம். மீண்டும் தனுஷ், மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜான் அகாடமி அணிக்காக. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. மீண்டும் செல்வன், செல்வன், செல்வன் தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு காவல்துறை சார்பாக. இதோ ஜான் அகாடமி அணியிலிருந்து நம்பர் ஃபோர் அவுட் ஆன பிளேயர்கள் சற்று கீழே அமருமாறு கொஞ்சம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் செல்வன், மீண்டும் செல்வன், தோட்டுக்காரி அணிக்காக செல்வன். மீண்டும் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் காவல்துறையை சார்ந்த செல்வன் அவர்களுக்கு பாராட்டுகள். தோட்டுக்காரி அணி வீரர்கள் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமியின் ஏழு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். தனுஷ், நமது பண்ணை மண்ணை சார்ந்த தனுஷ், செட்டிக்குளம் பண்ணை மண்ணை சார்ந்த தனுஷ் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை தனது அணிக்காக சேர்த்துள்ளார் இவர். அடுத்த ஆட்டமாக பி எஸ் என் கல்லூரி வீரர்களும்
அவன் போய் டச் பாயிண்ட் எடுக்கிறதும்
வெண்ணிலா kabaddi குழு பி அணி வீரர்களும் உடன் தானே தயாராக இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இவனும் உடனே மாதிரி
One point, one point Selvan, Selvan தொடர்ந்து நான்கு ஐந்து ஆட்டங்கள் ரைடாக வெற்றிகளை குவித்து வருகிறார். வெற்றி புள்ளிகளை தனுஷ் மிகவும் அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார். மிகவும் அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார் தனுஷ். இவரும் தொடர்ந்து நான்கு ஐந்து அப்பன்ஸ்களில் பாயிண்டை பெற்றுக் கொண்டே இருக்கிறார். தோட்டுக்காரி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமி ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மிக மிக சிறப்பாக இங்கே
மீண்டும் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
இந்த விளையாட்டினை மிக சீரோடு சிறப்போடும் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற
Bonus plus two point super raid. Bonus plus two point super raid. Official time out Thottukari sports club.
அருமை சகோதரர் J
John academy அணிக்காக நம்பர் ஃபோர்.
பொன்முத்து அவர்களுக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாகவும் உங்களது சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து பிஎஸ்என் கல்லூரி வீரர்களும் வெண்ணிலா kabaddi குழு பி அணி வீரர்களும் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். வீரர்களை காலதாமதம் இருக்கக்கூடாது, உடன் தானே மைதானத்திற்கு வர வேண்டும். மீண்டும் செல்வன், மீண்டும் செல்வன்,
மேலும் இந்த வெண்ணிலா kabaddi குழுவின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் உங்களது சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மீண்டும் செல்வன். தமிழ்நாடு காவல்துறை.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த தின விழாவை மிகவும்
இரண்டு அணி வீரர்களும் சமநிலையில் உள்ளார்கள். ஒன்பது ஒன்பது. இரு அணி வீரர்களும் ஒன்பது வெற்றி புள்ளி தகவல். மீண்டும் பாண்டியன், மீண்டும் மீண்டும் பாண்டியன், ரத்னவேல் பாண்டியன்.
மிக ஆ பாண்டியன்
இதோ ராஜசேகர பாண்டியன் இடுப்பில் வைத்துக் கொண்டார்.
கணேச ராஜசேகர பாண்டியன் மிக சிறப்பாக
சங்கு கணேசன்.
சங்க கணேசன் ராஜசேகர பாண்டியன்.
இதோ முத்துராஜா, தோட்டுக்காரி கிளப் சார்பாக முத்துராஜா. ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்தனர் ஜான் அகாடமி வீரர்கள். ஜான் பிஎஸ்என் கல்லூரி மாணவர்களும் வெண்ணிலா பி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் தனுஷ், மீண்டும் தனுஷ்.
ஆ மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தோட்டுக்காரிய வீரர்களுக்கு.
தோட்டுக்கார அணி வீரர்கள். தோட்டுக்கார அணியின் சார்பாக அஜய் அழகாக மடங்கிவிட்டார் தனுஷ். தோட்டுக்கார அணி வீரர்கள் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமி பத்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. பதினொன்று பத்து. இலவன் சொன் ஒரு புள்ளி வித்தியாசம்தான்.
ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. எம்டி ரைடு தான், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதோ நமது kabaddi குழுவிற்கு பேனர்களை இலவசமாக வாரி வழங்கிய அன்பு நண்பன் ஆனந்த் ஜான்பாண்டி, ஆனந்த் தொண்டைமான் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை தக்க வைத்துள்ளார். செல்வன் செல்வன் பனிரெண்டுக்கு பத்து. தோட்டுக்கார அணி வீரர்கள் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமி அணி வீரர்கள் பத்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அருமை நண்பன் ஆனந்த் தொண்டைமான், கிங்ஸ் மீடியா. மீண்டும் பாண்டியன், மீண்டும் மீண்டும் பாண்டியன். ராஜசேகர பாண்டியனா, ரத்தினேல் பாண்டியனா, அலெக்ஸ் பாண்டியனா, டெலெக்ஸ் பாண்டியனா, யார் என்று தெரியவில்லை. மீண்டும் பாண்டியன் மிக விரைவில் ஹைஃபை எடுப்பார் என்று நம்பப்படுகிறது.
வந்துட்டான்னு சொல்லுங்க ராஜசேகர பாண்டியன். மீண்டும் வந்துட்டான்.
மீண்டும் செல்வன், செல்வன் சூப்பர் டென்னை நெருங்குகிறார். பாண்டியன் ஹைஃபை நெருங்குகிறார். One point Thottukari, one point Thottukari. இதோ ஜான் அகாடமி அணியிலிருந்து நம்பிக்கை நட்சத்திரம். தோட்டுக்காரி அணி வீரர்கள் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமி வீரர்கள் பத்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்க bonus point, bonus point John academy வீரர்களுக்கு. One plus two three point Thottukari அணி வீரர்களுக்கு. Bonus John academy one plus two three point Thottukari அணி வீரர்களுக்கு. பதினேழு பதினொன்று தோட்டுக்காரி வீரர்கள் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாட இருக்கும் ஜான் அகாடமி பதினோரு வெற்றி புள்ளிகளையும் எடுத்துக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் தனுஷ். இதனைத் தொடர்ந்து பி எஸ் என் கல்லூரி வீரர்களும் வெண்ணிலா பி அணி வீரர்களும் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வீரர்களை காலதாமதம் இருக்கக்கூடாது. Bonus bonus Dhanush, side change.
விழாவான இன்று kabaddi போட்டி, tirunelveli kabaddi போட்டி போல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு நன்கொடைகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள் அனைவரையும் வெண்ணிலா kabaddi குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மீண்டும் தனுஷ், ஜான் அகாடமி சார்பில் தனுஷ்.
அருமை சகோதரர் வெண்ணிலா kabaddi குழுவின் அங்கத்தினர் பாலகிருஷ்ணன் அவர்களை எங்கிருந்தாலும் உடனடியாக மேடை அழைக்கின்றோம். இதற்கு
Raider down, raider down. அருமையான டேஷ் முத்தராசா. கொஞ்சம் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்தா அப்படி அருமையான டேஷ். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தோட்டுக்காரி அணி வீரர்களுக்கு.
ஆலோசகர் அருமை அத்தான் ராஜகுமார் அவர்களை எங்கிருந்தாலும் உடனடியாக மேடை கிழக்கின்றோம்.
போனஸ் இதோ சிவன் அண்ணன் அவர்கள் போலீஸ் தமிழ்நாடு காவல்துறை பணியாற்றி கொண்டிருக்கிறார். சிவன் அண்ணன் ஒரு போனஸை தட்டி சென்றுள்ளார்.
அடுத்து ரெண்டு ராஜா ரெண்டு ராஜா வந்து நல்லா இருக்கும்.
தோட்டுக்கார அணி வீரர்கள் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமி பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளையும். என்ன பாண்டி கையை கட்டு போறா?
ஆ
மீண்டும் செல்வன், உங்களுக்காக செல்வன்.
ரெண்டு கார்னர் தான், ரெண்டு கார்னர் பண்ணது தப்பு தான். கவர்லாம் பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேருமே கொஞ்சம் நல்லா தான் இருந்தாங்க.
இந்த அணியில் கிட்டத்தட்ட மூன்று காவல்துறை அணி வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சின்ன சுரேஷுக்கு கொஞ்சம் லேட், ரெண்டு ரெண்டு அடி லேட் அடிச்சான், நல்லா அழகாக வந்துருக்கும்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செல்வன். இவர் கண்டிப்பாக சூப்பர் டென்னை தொட்டிருப்பார்.
இன்னொரு என்ன இன்னொரு கார்னர் அது கேட்ட கட்டு போட்டு இன்னொரு கார்னர் யாரு? நானே அவனை அசஞ்சேன். வயசான காலத்தில் எதுக்கு வந்து கிடையாது. இல்லை உங்களுக்கு என்ன காரணம் இப்போ யாருன்னு இப்போ மணியன்றா எனக்கு தெரியும்ல, உங்களுக்கு நீ கூடிய ஆள் யாருன்னு கேட்டேன்.
நடுவரின் தீர்ப்பை இறுதியானது. நடுவரின் நடுவரின் தீர்ப்பை இறுதியானது.
கரெக்டு தான்ல.
ஏய் சுயமனை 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 இங்க வாங்க.
ஹலோ,
சுயமனை சுயமனை இங்க வாங்கனே.
இரண்டு நடுவர்கள் இருக்கின்றார்கள். தயவு செய்து பார்வையாளர்கள் நமது இருக்கையில் அமருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஈச் ஒன் ஈச் ஒன் நடுவரின் தீர்ப்பை இறுதியானது. ஈச் ஒன் மேல்முறையீடு வேண்டாம். தோட்டுக்காரி அணி வீரர்கள் இருபத்தோரு வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமி பதினாறு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மீண்டும் தோட்டுக்கார அணிக்காக அருமையான அடிச்சிட்டாரு.
இரண்டு இரண்டு வெற்றி புள்ளிகள்,
எத்தனை எத்தனை? இரண்டு இல்ல, இரண்டு வெற்றி புள்ளிகள் தோட்டுக்கார அணிக்கு.
இரண்டு இரண்டு வெற்றி புள்ளிகளை பதிவு செய்தார் சிவன், தமிழ்நாடு காவல்துறை அவர்கள்.
சிவன் சிவன் அணிந்த பெருமாள்.
மீண்டும் தனுஷ்,
இந்த டீமுக்குள்ளே மூணு போலீஸ் இருக்கோ, மூணு போலீஸ் அன்பரசன் ஆடணும்னா அவனுக்கு ஒரு போலீஸ்.
மீண்டும் தனுஷ். தோட்டுக்காரி அணிக்காக செல்வன், மீண்டும் செல்வன். அடுத்த ஆட்டமாக பி எஸ் என் கல்லூரி வீரர்களும் வெண்ணிலா kabaddi குழு பி அணி வீரர்களும் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். வீரர்களை தயவு செய்து காலதாமதம் இருக்கக்கூடாது.
நேரம்.
தோட்டுக்காரி அணி வீரர்கள் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமி பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் தனுஷ். முத்துராஜா முத்துராஜா அவசரப்படக்கூடாது முத்துராஜா. ஒரு வெற்றி புள்ளி ஜான் அகாடமி அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி.
மீண்டும் சிவன்.
மீண்டும் சிவன் அணைந்த பெருமாள் அவர்கள் தோட்டுக்காரி அணிக்காக
இவர் முன்னால் அல்ல, இந்நாளும் என்னாலும் kabaddi பிளேயர்.
தனது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். சில பல பேனர்களை இலவசமாக அடித்துள்ளார். மீண்டும் தனுஷ்.
சொல்லுண்ணே. அருணண்ண கிட்ட ஆ
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜான் அகாடமி அணியினருக்கு. மீண்டும் லிங்கத்துறை போனஸ் பாயிண்ட். தனது அருமையான ஆட்டத்தின் மூலம் போனஸ் வெற்றி புள்ளியை பதிவு செய்தார். தோட்டக்காரி அணி வீரர்கள் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமி பதினாறு வெற்றி புள்ளிகளையும் கொண்டுள்ளனர். இதோ லிங்கத்துறை அவர்களுக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டுள்ளதா? விழா கமிட்டி உடனே பதிவு அவரை பார்க்கவும். மீண்டும் செல்வன், மீண்டும் மீண்டும் செல்வன், மீண்டும் செல்வன். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோட்டுக்காரி அணி வீரர்கள் இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமி பதினாறு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். One point, one point Dhanush. இவர் அந்த அணியில் ஜான் அகாடமி அணியில் பத்து வெற்றி புள்ளிகளை தாராளம் அடித்திருப்பார் தனது அப்பன்சின் மூலம். இதனைத் தொடர்ந்து பி எஸ் என் கல்லூரி வீரர்களும் வெண்ணிலா kabaddi குழு பி அணி வீரர்களும் உடனடியாக மைதானம் வரவும். வீரர்களை காலதாமதம் வேண்டாம், உடனடியாக மைதானம் வரவும். நமது வெண்ணிலா kabaddi குழு kabaddi போட்டியை பதிவு செய்து கொண்டிருக்கும் அருமை நண்பன் ஏ கே வீடியோஸ், வலைதளங்களில் தேடி பார்க்கவும் ஏ கே வீடியோஸ். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செல்வன், செல்வன். இருபத்தி ஆறு பதினெட்டு, எட்டு புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். இருபத்தி ஆறு பதினெட்டு. A K videos two point, two point John academy two point ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். John அகாடமியின் மீண்டும் செல்வன், மீண்டும் மீண்டும் செல்வன். இருபத்தி ஏழு இருபது. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஒரு வெற்றி புள்ளி ஜான் அகாடமி. இருபத்தி ஒன்னு இருபத்தி ஏழு. ஆறு புள்ளிகள் இடைவேளை. ஆறு புள்ளிகள் மட்டுமே இடைவேளை. வீரர்களே, இதோ கரண், எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் அன்பு தம்பி கரண். மீண்டும் செல்வன், மீண்டும் செல்வன். தோட்டுக்காரி அணி வீரர்கள் இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளையும் ஜான் அகாடமி இருபத்தி ஓரு வெற்றி புள்ளிகளையும் எடுத்துள்ளனர். சூப்பர் டேக்கிள் டூ பாயிண்ட் தோட்டுக்காரி அணிக்காக தனது திறமையை வெளிப்படுத்திக் கொண்ட
மீண்டும் சிவன் சிவன் அனந்த பெருமாள்.
அஜய். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று, வெறும் எட்டே பாயிண்ட் தான்.
அவர் ஒரு பாயிண்ட் அடிக்க மாட்டார். அடிச்சா அவ்வளோ வரை சேர்த்து அடிச்சுட்டு வர்றாரு.
வெறும் எட்டே பாயிண்ட் தான். ஒன் பாயிண்ட் ஜான் அகாடமி அணிக்காக ஒன் பாயிண்ட், ஒரு வெற்றி புள்ளி. மூன்றாவது raid do or die Selvan. செல்வனுக்கு இதெல்லாம் தேவையில்லை, அவ்வளவுதான். Raider out. வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணு, கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது, கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஆ, சிறப்பு சிறப்பு, மிக சிறப்பு.
இதோ முத்துராஜா சூப்பர் டேக்கிள் டூ பாயிண்ட். இந்த இந்த புள்ளி அஜயை மட்டுமே சாரும். அஜய் அஜயை மட்டுமே சாரும். முத்துராஜா உனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல. இதோ அஜய் உங்களுக்காக தோட்டுக்காரி அணியின் சார்பில் அஜய். அடுத்த ஆட்டமானது பி எஸ் என் கல்லூரி வீரர்களுக்கும் வெண்ணிலா kabaddi குழு பி அணி வீரர்களுக்கும் நடைபெற இருப்பதால் வீரர்களை கால தாமதம் இல்லாமல் உடனடியாக மைதானத்திற்கு வரவும். டூ பாயிண்ட் டூ பாயிண்ட் தோட்டுக்காரி அணி வீரர்களுக்கு டூ பாயிண்ட். மீண்டும் பாண்டியன், பாண்டியன் உள்ளே வந்து விட்டார். பாண்டியன் உள்ளே வந்து விட்டார்.
பாண்டியனை கொஞ்சம் க்ளோஸ் அப்ல யாருன்னு ராஜசேகர பாண்டியன் கைப்பை.